ஸோ லாஸ்ட்டாக பார்க்கும்போது நம்ம சிலைகளை பற்றிலாம் பார்த்துட்டே வந்தோம். இதனுடைய கண்டினியூட்டியாக வந்து Robert Clive பற்றி பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ செகண்ட் பார்ட் Robert Clive பற்றி பேசலாம்னு சொல்லியிருந்தேன். இப்போ செகண்ட் பார்ட் வந்து இப்போ கண்டினியூ ஆகுது. ஸோ நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ Robert Clive பற்றி இப்போ சொல்லுங்கள்.
Robert Clive அப்படிங்கிறவர் வந்து இதிலிருந்து இங்கிலாந்துலேருந்து ஒரு சாதாரண குமாஸ்தா மாதிரி தான் வந்தார். அவர் குமாஸ்தானா கிளர்க்குன்னு வச்சுங்களேன், அது மாதிரி வந்தார். அவருக்கு வெறும் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, குமாஸ்தாவாக இருந்தால் அடுத்தது என்ன, ஒரு ஆஃபீஸர் இல்லை மேனேஜர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அதில் பணம் சம்பாதிக்க முடியாது, பதவியும் வராது அப்படின்ட்டு அவர் டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கரப்ஷன் இந்தியாவில் ஆரம்பித்ததே பிரிட்டிஷ் அரசு தான். கிழக்கிந்திய கம்பெனி தான் கரப்ஷனை இந்தியாவில் கரப்ஷனை ஆரம்பித்ததே அவங்க தான். அதுக்கு சரித்திர சான்றுகள் இருக்குது. அதில் பெருமைப்படக்கூடியவர் வந்து இந்த Robert Clive. அவரை வந்து பிளண்டரர் அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் பிளண்டரர் அப்படின்னா, இங்கிலீஷில் பிளண்டரர் அப்படின்னா கொள்ளக்காரன்னு அர்த்தம். அந்த மாதிரி Robert Clive அப்பயே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அவரை பற்றி பார்த்துட்டு அப்புறமா அந்த சிலைகளுக்கு வந்துருவோம். இது இந்த Robert Clive வந்தார். அப்புறம் அவர் என்ன பண்ணார், ஒரு ஆர்மி ஆஃபீஸராக பணம் கொடுத்து தான் ஆனார் அப்படிங்கிற சரித்திர பூர்வ ஆதாரங்கள் இருக்குது. அதுக்கப்புறமா அதுலேருந்து என்ன பண்ணார், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்போ வந்து என்னென்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான், பிரிட்டிஷ் அரசு கிடையாது அந்த சமயத்தில். அப்புறம் தான் வந்தது அது. அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவில் வந்து அவங்களுக்கு இங்கிலாந்துலேருந்து வந்தபோது பெரிய படைகள் கிடையாது. அதனால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இங்கே சிறு சிறு அரசுகள் இருக்கிறது இல்லையா, அவங்கக்கிட்ட இருந்து இந்த அதாவது அதை என்ன சொல்லுவாங்கன்னா கூலிப்படைகளை அமைக்கிறதுன்னுவாங்க. இந்த கூலிப்படைகளை தான் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதாவது கூலிப்படைகள்னால் ஒரு வீரன் இருப்பான், அவனுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா அவன் வந்து அந்த 10 நாளைக்கு வேலை எனக்காக நீ போராடுனா அவன் போராடுவான். ஆஸ் அ சோல்ஜர் மாதிரி அவர் இருப்பார். அதுதான் நடந்தது. அந்த மாதிரி நடக்கும்போது இந்த கூலி கொடுக்குறதுலலாம் அவர் காசு அடிச்சிருக்காரு. நான் சொல்லலைங்க, சரித்திரத்தில் நான் படித்ததை தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் சிரிச்சிங்கன்னா எனக்கும் சிரிப்பு வந்துடும்.
இல்லை இல்லை இல்லை, அதுக்காக நீ இங்கே 100 நாள் வேலையில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ வந்து ஆன்லைனில் காசு டைரெக்டாக வர்றதுனால முழு காசும் வந்துடுது. முன்னாடி அப்படி வர பிடிச்சிக்கிட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் எடுத்திருக்கேன், நேரடி போய் எல்லாமே கேட்டிருக்கேன்.
ஆமாம்,
ஸோ அந்த ஃபீல் எனக்கு மனசுக்கு வந்துடுச்சு. அப்போவே இருந்தது.
அவர் கொஞ்சம் காசை எடுத்துக்கிட்டு தான் அந்த கூலிப்படைகளுக்கு காசு கொடுப்பார். இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன போர்கள் தான் நடந்துக்கிட்டே இருந்தது. அவர் குறிப்பாக 2 போரில் ரொம்ப தீவிரமாக இன்வால்வ் ஆகி அதில் தான் அவருடைய பேரும் புகழும் பயங்கரமாக ஏறிச்சு. ஒன்று வந்து என்ன, பிளாசி போர் அப்படின்வாங்க. அது பெங்காலில். அங்கே இருக்கிற சுல்தானுக்கு எகென்ஸ்டாக இவர் பிளாசி போரில் ஜெயிச்சு அவரை ஒரு மாதிரி இது பண்ணி பெங்காலில் இவர் ஜெயித்த உடனே அங்கே பெங்கால் கவர்னராக ஆனார். ஈஸ்ட்டு. இப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள், டெராகோட்டா ஆர்டிஃபேக்ட்ஸு, கலைப்பொருட்கள் எல்லாமே நான் ஈஸ்டர்ன் இந்தியாவிலேருந்து வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துலேயும் இருக்குன்னா நீங்கள் பார்க்கலாம். அந்த மியூசியத்தில் போனீங்கன்னா த பிரிட்டிஷ் மியூசியம்னு ஒன்று இருக்குங்க, அங்கே போய் நீங்கள் பாருங்கள், நிறையா வச்சுருக்காங்க, நிறையா வச்சுருக்காங்க. இப்போ இந்தியாவில் இருந்து மட்டும் 15,000லேருந்து 20,000 கலைப்பொருட்களை வந்து இந்தியாவில் இது இங்கிலாந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லுது சொல்கிறாங்க. டோட்டலாக 90,000, ஒரு கிட்டத்தட்ட 1 லட்சம் அவ்வளவு கலைப்பொருளை இங்கேருந்து கொண்டு போயிருக்காங்க. அது ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, இப்போ ஈஸ்டில் அங்கேருந்து அவர் நிறைய பணம் சேர்த்தாரு, கலைப்பொருட்கள் சேர்த்தார், கோல்டு, சில்வர், அதுக்கப்புறம் ஜெம்ஸு எல்லாத்தையும் எடுத்துட்டு தன்னுடைய இதாக வச்சார். அப்போ எல்லாத்தையும் அப்பப்போ அப்பப்போ அவர் இங்கிலாந்து போகும்போது கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் தன்னுடைய வீட்டில் வச்சிருவாராம். அந்த மாதிரி அதுக்கப்புறம் என்னாச்சு, நார்த் இந்தியாவில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து பிரிட்டிஷனுடைய ரூல் நல்லா ஃபார்ம் ஆச்சு. அதனால என்ன பண்ணாங்க, தென்னிந்தியாவை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரை இங்கே மெட்ராஸ், அந்த காலத்தில் மெட்ராஸ், இப்போ சென்னை, அதுக்கு அனுப்பி வச்சாங்க இந்த ராபர்ட் கிளைவை.
சென்னை.
இங்கே robert clive இங்கே வந்தபோது அவருக்கு மிகப்பெரிய சவாலாக அமைஞ்சது எது அப்படின்னா ஆற்காடு நவாபு. ஆமாம், ஆற்காடு
ஓ, ராபர்ட் கிளைவுக்கு ஆற்காடு நவாபும் சவால் அமைஞ்சாருங்களா?
சவாலாக அமைஞ்சார்.
எந்த எந்த ஆங்கிள், எந்த விஷயங்கள்ல?
ஆங்கிலேயர்களால் தென்னிந்தியாவில் ஸ்திரமான ஒரு இதை அமைக்க முடியல அப்படிங்கிறதுல அவர் அதில் இருந்தார், போராடினாங்க. அங்கெல்லாம் குயுக்தி. ஆனால் தென்னிந்தியாவில் அவங்க நினச்ச அளவுக்கு வந்து பெரும் அளவில் அவங்க கையில் பணம் இல்லை. குறிப்பாக robert clive இதில் பணம் இல்லை. இதுக்கு நடுவில் ஒரு சின்ன அவருடைய பர்சனல் ஹிஸ்ட்ரி நீங்கள் படித்து படித்து பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு அந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக இதை நினைவு கூறுவீர்கள். இல்லை, robert clive வந்து தான் பல போரில் தோல்வி அடைஞ்சார். ஏன்னா ஒரு பக்கம் வந்து பிரிட்டிஷ், இன்னொரு பக்கம் பிரெஞ்சு படைகளும் இருந்தது. டூப்ளே நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பாண்டிச்சேரியில் பெரிய லெவலில் அவரும் ஜெயிச்சு வந்தாங்க. இன்ஃபேக்ட் வந்து பிரான்ஸு தான் இந்தியாவை அநேகமாக வின் பண்ணிடுமோன்னு நினச்சிருந்தாங்க. இங்கிலாந்து வந்தது ஒரு அதிர்ஷ்டம்னு தான் அவங்களுக்கு, இங்கிலாந்துக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லணும், நமக்கு இல்லை, அவங்களுக்கு தான் அதிர்ஷ்டம். பிரான்ஸ் எப்படியோ தோத்தாங்க, என்ன தோத்தாங்க. டச்சும் அதே மாதிரி தரங்கம்பாடின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் முத முதல்ல வந்து அச்சுக்கூடமே அமைச்சாங்க. தரங்கம்பாடின்னு சிதம்பரத்துலேருந்து நீங்கள் ட்ரெயினில் போனீங்கன்னா இருக்கும். ஒரு நான் போயிருக்கேன் அதில்.
ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் இதை பற்றிட்டு.
ஆமாம், அது மாதிரி இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் ஒரு இடத்துல டச்சு. அதே மாதிரி கோவாவில் போர்ச்சுகீஸ், கோவா, பாம்பே அதெல்லாம் அந்த சைடெல்லாம் போர்ச்சுகீஸ், இந்த பக்கம் டச்சு. ஸோ ஆங்கிலேயர்கள் வந்து எப்படியாவது தென்னிந்தியாவில் தங்களை நல்லா ஸ்திரமாக ஸ்தாபிக்கணும் அப்படின்னு பார்த்தபோது ராபர்ட் கிளைவ்க்கு வந்து அவர் வந்து என்னென்னா முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஒரு குறிப்பு மட்டும் சொல்லிட்டேன். அவர் ஒரு 4-5 போரில் வந்து நான் சொன்ன மாதிரி பயங்கர அவருக்கு சேலஞ்ச் இருந்தது இங்கே, அதனால் தோற்று போயிட்டார். அவர் தோற்று போன உடனே தன்னுடைய வாழ்க்கையே போயிடுச்சு, எல்லாமே அஸ்தமனம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே ஷூட் பண்ணிக்க போனார். தற்கொலை செய்ய முயன்றிருக்காரு. அவர் அந்த கன் இருக்கு இல்லையா, அவர் என்ன பண்ணுவார்னா காலில் வந்து அந்த ட்ரிகரை வச்சுப்பார். இப்படி தலைக்கு நேராக அந்த குழலை வச்சுட்டு 3 தரம் ப்ரெஸ் பண்ணாராம், அது ஸ்லிப் ஆயிடுச்சு. அப்போ தான் அவருக்கு நான் தோணுச்சான், இல்லை நம்ம ஏதோ சாதிக்க போகிறோன்னு தான் கடவுள் நம்ம காப்பாற்றிருக்காருன்னு ஆரம்பித்தார் அப்போ. ஆனால் அவர் கையில் பணம் இல்லை. இங்கே தான் நான் வந்து ரொம்ப குறிப்பாக ஒரு விஷயத்தை முக்கியமானது சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இதுக்கு ஆதாரங்களும் இருக்குது. அந்த மாதிரி அவர்கிட்ட பணம் இல்லை, கூலிப்படைகளுக்கு கொடுக்க பணம் இல்லை அப்படின்னும் போது அவருக்கு வந்து ஒரு ஐடியா கொடுத்தாங்க. திருப்பதி திருவை எடுக்கலாம் அப்படின்னது. திருவை எடுப்போம் அப்படின்னு அவருக்கு ஐடியா கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் திருப்பதி, இரண்டாவது திருங்கிறது செல்வம். உண்டியலில் இருக்கிற பணத்தை கொள்ளையடி, அந்த மாதிரி கொள்ளையடிச்சு திருப்பதியில் கொள்ளையடித்த பணத்தை கொண்டு வந்து தான் ஆற்காடு நவாபை ஜெயிச்சார் அவர். அப்போ கூலிப்படை அதிகமாச்சு. ஆனால் அதில் இன்னொரு விஷயம் இருக்குது, நீங்கள் பாருங்கள், எதையாவது கனெக்ட் பண்ணிவிட்டு என்ன ஒன்றும் சொல்லாதீங்க. இன்றைக்கும் கோவிலில் இருக்கிற எடுத்து தான் செய்கிறாங்களா அப்படின்னா வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ண முடியும்? அதுக்காக யார் போட்ட விதை இது, யார் விதை விதைச்சிட்டு போயிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த காலத்திலேயே 300 ஆண்டுகளுக்கு 250 ஆண்டுகளுக்கு முன்னாடியே Robert Clive பண்ண கூத்து அது. திருப்பதி திருத்திருவை எடுத்து போரெடுத்து செய்தார்னு வரும். ஃபஸ்ட்டு திருப்பதி, இரண்டாவது திரு செல்வம். அந்த உண்டியல் இருக்கிற பணத்தை எடுத்தார், கூலிப்படை அதிகமாச்சு, ஆற்காடு நவாபை தோற்கடிச்சார். அதுக்கு இன்னொரு உதவியாக இருந்தது என்ன அப்படின்னா, நான் சொன்னேன்ல போன இதில் ஒரு போட்டு கொடுக்கறதுல ஒரு எக்ஸ்பர்ட் நம்ம இந்தியாவில் இருக்காங்க அப்படிங்கிறதுல, ஏன் அதுக்காக தான் நான் சொன்னேன், எப்படி சுதந்திரத்தை இழந்தோம்னு தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் நம்ம யங்ஸ்டர்ஸுக்கு அப்படிங்கிறதுல. சந்தா சாஹிப் ஹிஸ்ட்ரியை படிச்சிங்கன்னா நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், எனக்கு ஆக்சுவலாக பிடிச்சது ஹிஸ்ட்ரி. சந்தா சாஹிப் வந்து பிரெஞ்சு படைகளோட சேர்ந்து ஆற்காடு நவாபை தோக்கடிச்சிட்டு தான் பதவிக்கு வரணும்னு ஆசைப்பட்டார். ஸோ பிரெஞ்சு படை வந்து சந்தா சாஹிப் தலைமையில் ஆற்காடு நவாபுக்கு எதிர்த்து போர் செஞ்சாங்க. Robert Clive வந்து திருப்பதியில் இருக்கிற செல்வத்தை எடுத்து கூலிப்படைகளை அதிகமாக பண்ணி இருந்தாங்க.
நவாப்.
அப்போ என்ன செய்ய முடியும் ஆற்காடு நவாபால்? அவருக்குமே கூலிப்படை தேவை. அழிந்தது. ஆற்காடை கை பிடிச்சாங்க. இந்த போர்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு தரம் வந்து அவர் Robert Clive வந்து பெரிய மாவீரன் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. திருச்சி மலைக்கோட்டையில் போய் ஒளிஞ்சிக்கிட்டார் ஒரு தரம், யாரும் பிடிக்க முடியாது, ஓடுனார் இங்கேருந்து.
ம்
இன்றைக்கும் கூட நீங்கள் வேணால் என்னோட நீங்கள் போய் பாருங்க, அங்கே செயின்ட் ஜோசப்ஸ் காலேஜ் இருக்குது, அதனுடைய ஹாஸ்டல் பேர் கிளைவ்ஸ் ஹாஸ்டல் இன்னைக்கு இருக்குது திருச்சியில்.
ம்
திருச்சி மக்களுக்காக சொல்கிறேன் நான். அந்த மாதிரி அங்கேருந்து திருப்பி வந்து ஒரு மாதிரி எல்லாம்
இல்லை இல்லை, திருப்பதி அண்ட் திருச்சி எப்படி கனெக்ட் பண்ணுறது? Clive
அது கோஇன்சிடென்ஸ் அப்படி தான் வச்சுக்க முடியும்.
இல்லை.
ஆனால் திருப்பதியினுடைய செல்வத்தை எடுத்து தான் சந்தா சாஹிப் ஒரு பக்கம் அட்டாக்கு, இன்னொரு பக்கம் இவர் அட்டாக் பண்ணி ஆற்காடு நவாபை தோற்கடிச்சாங்கன்ற கதை இருக்குது. கதை இல்லை, சரித்திரம் இருக்குது. I am sorry, கதைன்னு சொல்லக்கூடாது, சரித்திரம் இருக்குது அதில். ஸோ இந்த மாதிரி அவர் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ தான் முக்கியமான விஷயம். அவர் என்ன பண்ணிட்டார், எல்லாம் முடிச்சுட்டு இங்கேயும் கவர்னராக இருந்தார். அதுக்கப்புறமா வந்து நான் சொன்ன மாதிரி தங்கம், வெள்ளி, பல விதமான ஜெம் ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஆர்டிஃபேக்ட்ஸு, இது எல்லாத்தையும் தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனார். அங்கே போயிட்டு த Clive மியூசியம்னு ஒன்று அமைச்சாராம். பார்த்துக்கோங்க, Clive மியூசியம் அப்படின்னு ஒன்று அமைச்சார். எனக்கு தெரிஞ்ச உலகத்தில் வந்து ரெண்டே பேர் தான் தனிப்பட்ட முறையில் வந்து மியூசியம் வச்சுருந்துருக்காங்க. ஒன்று வந்து சாலர் ஜங் மியூசியம் ஹைதராபாத்தில் இருக்குது. அது வந்து ஹைதராபாத் நிசாம்க்கு கீழே வேலை பார்த்த ஒரு தலைமை அதிகாரி சாலர் ஜங் அப்படின்றவர், அவர் நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தார். அதை வச்சு ஒரு மியூசியம் அங்கே இருக்குது. தனிநபர் மியூசியமாக இருந்தது. இப்போ அது அரசாங்கத்துக்கு வந்துருச்சு. நான் முன்னாடி சொன்னது தனிநபர். அதே மாதிரி ராபர்ட் கிளைவோட ஒரு மியூசியம் ஒன்று, அது வந்து அவர் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, அது வந்து பாவிஸ் கேசில், POWIS கேசில், அது வந்து வேல்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் இருக்காது. ஸோ இது வந்து பிரிட்டிஷ் வந்து இந்தியாவிலிருந்து எப்படி கொள்ளையடிக்கப்பட்டாங்க, அடித்து கொண்டு போனாங்கன்ற ஒரு பற்றியும், எப்படி இந்தியாவில் கரப்ஷன் ஆரம்பிச்சது அப்படிங்கிறதுக்கு அதுக்கு விதை விதைச்சவர் யார் அப்படிங்கிறத பற்றியும், எந்தெந்த மாதிரிலாம் பண்ணிருக்கான்னு Robert Clive வந்து நம்ம பெருசாக போற்றுறோம், புகழறோம், அப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் அவருடைய உண்மையான சரித்திரம் இன்றைக்கி. இதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா அதுக்கப்புறம் பல பேர் வந்து இந்தியாவை ஆண்டாங்க, பல கவர்னர் ஜெனரல் எல்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, குறிப்பாக ரெண்டு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன், அதை தவிர மற்றதை சொல்கிறேன். ஒன்று வந்து கோஹினூர் டைமண்ட், மிகப்பெரிய விலை மதிக்க முடியாத பெரிய டைமண்ட், கல்லினன் அப்படிங்கிறது தான் இது. ஆனால் அது யூஸில் கிடையாது, இது வந்து பயன்பாட்டில் இருக்குது. இந்த கோஹினூர்
இப்போ ராணி எலிசபெத் ராணி அவங்க கிட்ட இருக்கிறதா?
அவங்க கிட்ட வந்து இல்லை, குயின் விக்டோரியா, அதுக்கப்புறம் அவங்க இப்போ எலிசபெத் அவங்க தான் இல்லை, அவங்களுடைய க்ரௌனில் அது வந்து இருக்குது.
ஆ
இப்போ ப்ராமினெண்ட்டாக தெரியும் அந்த கோஹினூர் வைரங்கிறது ஒரு முட்டை ஷேப்பில் இருக்கும், இருக்கிறதுலையே மிகப்பெரிய வைரம் பயன்பாட்டில் இருக்கக்கூடியது. கல்லினன் ஒரு இது இருக்குது, அது ஆனால் பயன்பாட்டில் இல்லை, அது இன்னும் பாலிஷே பண்ணல, அப்படியே இருக்காது, அந்த டைமண்டும் இருக்குது. ஸோ இது பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்துங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மகாராஜா ரஞ்சித் சிங்னுடைய சிம்மாசனம். அந்த சிம்மாசனம் வந்து ஃபுல்லாக கோல்டு பிளேட்டடு, அதாவது தகடு, இந்த தகடை எடுத்து இது மேலே அப்படியே ஒட்டி வச்சுருக்காங்க, அந்த மாதிரி அவ்வளோ கோல்டு. இந்த மாதிரி பல. அதுக்கப்புறம் நான் இந்த தஞ்சாவூர் சிவன், அதெல்லாம் மிகப்பெரிய ஆர்டிஃபேக்ட், கலைப்பொருள் ரொம்ப போற்றி புகழறாங்க. இந்த மாதிரி பலவிதமான கலைப்பொருட்கள் எல்லாமே த பிரிட்டிஷ் மியூசியம் லண்டன் நட்ட நடுவில் இருக்குது, அங்கே இருக்குது. லண்டனுடைய நடுப்பகுதியில் இந்த த பிரிட்டிஷ் மியூசியத்தில் வச்சுருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா,
சார், இப்போ தான் நமக்கு தெரியுது இல்லை, இங்கேருந்து கொண்டு போயிருக்காங்க, எல்லாம் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு டைரெக்டாக அங்கே அப்ரோச் பண்ணி வாங்கலாம்ல சார்?
நல்ல வேளை இந்த கேள்வி கேட்டு நான் இப்போ அதுக்கு ஆன்சர் இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். நீங்கள் கேள்வியை கேட்டால் இப்போ அதுக்கு பதிலாக சொல்ல போகிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
அவங்க வந்து இந்த பிரிட்டிஷ் வந்து இவ்வளோ எடுத்துகிட்டு போயிருக்காங்களே, யூஎன்ல சார்ட்டர் இருக்குன்னு சொன்னேன்.
ம்
எந்த நாட்டிலிருந்து அது முதன்மையாக வந்ததோ அந்த நாட்டுக்கு திருப்பி கொடுக்கணும், அதுதான் எத்திக்ஸு, அதுதான் மரியாதை. இப்போ இது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, என்றைக்குமே ஒன்று பேச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு திருடன் வந்து ஒரு பொருளை திருடிட்டு போயிட்டான்னா அது அவனுடைய உரிமை கிடையாது.
ம்
நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? ஒரு திருடன் இருக்கான், இப்போ உங்கள் வீட்டிலேருந்து ஒரு செயினை திருடிக்கிட்டு போயிட்டான், அது அவனுடைய உரிமையா, அவனுடைய உடைமையா? அது திருடன் திருடன் தான், உடைமை யாரோடது? உங்களோடது தான். இதைத்தான் வந்து சொல்கிறாங்க எல்லாருமே, வேர்ல்டில் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ இந்தியாவும் அதை தான் சொல்லி கதறுது, அப்பா நீ எடுத்துட்டு போனதெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனது, அதனால அது உன்னுடையது ஆயிடாது, எங்களோடது தான்ப்பா அப்படின்னு அதை யூஎன் அக்செப்ட் பண்ணுறாங்க. இப்போ அந்த பேசிஸில் தான் அமெரிக்கா நிறைய இதை திருப்பி கொடுத்துருக்காங்க. எத்தனை இப்போ 600 கலைப்பொருட்கள் அமெரிக்காலேருந்து நமக்கு திரும்ப பெற்றுள்ளோம்னு பார்த்துருக்கோம். இங்கிலாந்துலேருந்து எவ்வளோ வந்திருக்கும்னு நினச்சி பார்க்குறீங்க நீங்கள்? ஆயிரக்கணக்கில் போயிருக்குன்னு சொல்லுங்க. ஒரு 15-20,000 இது கணக்கில் போயிருக்கு.
ஒன்று கூட வரலன்றீங்களா?
16 இது, அதுவும் எல்லாம் வந்து வேல்யூ கம்மியாக இருக்கிறது, அதுக்கெல்லாம் மதிப்பே இல்லாத, ரொம்ப ஒன்றும் பெரிய மதிப்பு கிடையாது. அதை மட்டும் திருப்பி கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. சரி, ஃபர்தராக கேள்வி கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, இது எங்களோடது, நாங்கள் தான் வச்சுப்போம் அப்படின்னு. இல்லை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை இது பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருந்தால் பாதுகாப்பாக இருக்கும், அது ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, இதெல்லாம் பார்த்து கேட்டிங்கனாக்க கோபம் தான் வரும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருக்கிறதுனால வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க, மேற்கத்திய நாடுகளில் இருக்கிறவங்கலாம் அவங்க ஈஸியாக வந்து அங்கே பார்க்க முடியும். இப்போ இந்தியா போன்ற நாடுகள், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்லேயும் அது இருந்ததுன்னா அங்கே இருக்கிற கிளைமேட் சேஞ்செல்லாம் இந்த அதை மேற்கத்திய நாடுகள் மக்களுக்கு ஒத்து வராது, ஒவ்வாமை வரும், அவங்களுக்கு அது போய் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி நிறைய தட்டுக்கிட்டு சால் ஜாப்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு 10 பாயிண்ட் சொல்லி எங்களால் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
இல்லை, இந்த நாட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டு அவங்க பார்க்குறதுக்கே அங்கே வரணும்.
ஆப்பிரிக்க நாட்டினுடைய மர கதவுல மர வேலைப்பாடுகள் நீங்கள் வந்து ஒன்றும் வேணாம், த பிரிட்டிஷ் மியூசியமில் இருக்க போய் அதை போய் பார்த்தீங்கன்னா, அந்த இமேஜஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன அருமையான கலை வேலைப்பாடுகள் இருக்குது. அந்த கதவுகளும் இதுவும் பார்த்தீங்கன்னாக்க அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறாங்க.
ம்
இப்போ அவங்க வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் விட ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஓகே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, ரைட்டு, என்ன பண்ணுறீங்க அதை வச்சுக்கிட்டு அப்படின்னா, அதை மியூசியமாக வச்சு, இதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம் இது, அதை மியூசியமாக வச்சு அதை பார்க்க வரவங்ககிட்ட டிக்கெட்டு.
ம் ம்
இங்கே சொன்னாங்க, இப்போ ஒரு பரவலாக உலவிக்கிட்டு வருதுல, யார் அப்பன் வீட்டு சொத்துன்னு, அதை அவங்க அனுபவிச்சுட்டு யார் அப்பன் வீட்டு சொத்தையோ அதை பார்க்கறதுக்கு இவங்க காசு எல்லாம் சாதாரண கிடையாது, 50 பவுண்டு 60 பவுண்டு காசு அவங்க பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இங்கிலாந்து அழிய போகுது, பயங்கர பிரச்சனையில் இருக்குது, பொருளாதாரத்தில்
இப்போ அங்கே இல்லை, இன்னும் எங்கேயோ கனெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ அங்கேயே ஏகப்பட்ட ஊடுருவல் பிரச்சனைகள் அங்கே ஒரு பக்கம் ஃபயர் ஆகிக்கிட்டு இருக்கு.
இருக்குது.
இது அங்கேயும் கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். இன்னொரு விஷயம், இந்த ராயல்ட்டி, இந்த எந்த ஸ்டேட்டில் வந்துட்டு புதையல் எடுக்கிறோமோ இல்லை தங்கமோ வைரமோ கண்டுபிடிக்கப்பட்டா எடுக்கிற இடத்துல இருந்து ராயல்ட்டி ஸ்டேட் கொடுக்கணுன்ற மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்தியன் ப்ராடக்டை வந்துட்டு அங்கே இருக்கும்போது ஒரு ராயல்ட்டி கூட
எது ராயல்ட்டி எது? இப்போ இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிலக்கரி எடுக்கிறாங்க, இப்போ நெய்வேலினா அதுக்கான ராயல்ட்டி கொடுப்பாங்க, அது மினரல்ஸ். அந்த மாதிரி தான் இது ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கவர்மெண்ட் டு கவர்மெண்ட்டு, அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இங்கே இம்ப்ரூவ் ஆகணும், அவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கணுங்கிறதுக்காக மத்திய அரசாலேயோ இல்லை யார் அந்த கம்பெனி எடுத்து நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ராயல்ட்டி அது.
அது இது
இது வந்து கொள்ளையடிச்சு திருடிக்கிட்டு போனது நமக்கு தான். நமக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்குது திருப்பி அதை வாங்குறதுக்கு. ஆனால் முயற்சிகள் நடந்துட்டு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இந்த மாதிரி வீடியோ போட்டாலே சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, மோடி என்ன செஞ்சிட்டாருன்னு தான் பதிவு கமெண்ட்டில் போடுவாங்க. அந்த மாதிரி பண்ண முடியாது.
அது
ஏன்னா ஒரு வந்து ஒருத்தர் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் என்ன செய்ய முடியும்? அது ஏதாவது வேறு விதமான, அதுக்காக சும்மா இருந்துட மாட்டாங்க.
இல்லை சார், இப்போ இதுக்கப்புறம் அப்படி கமெண்ட் போடுறவங்க வந்து அவங்களே ஐடியாவே போடுவாங்க கீழே, இனிமேல் எப்படி மீட்டெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இப்போ ஒன்றும் இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த சோத்பீஸோ இல்லை இந்த மதிப்பீட்டாளர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நம்ம இந்தியாவில் இருந்து மட்டும் எடுத்துக்கிட்டு போய் பிரிட்டனில் இருக்கிறது மட்டும் எவ்வளோ உத்தேசமாக எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
அது வந்து விலை மதிப்பற்றது அப்படின்னு சொல்றதுனால நம்ம மதிப்பு சொல்ல முடியலையே.
இல்லை ஒரு அவங்க அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும் இல்லையா? மதிப்பு விலை மதிப்பற்றதுன்னு எதுக்காக சொல்றதுன்னா, ஆப்ஷன் போகும். அதாவது ஏலத்தில் வந்து நீங்கள் ஒரு விலை கேட்டால் நான் மேலே கேட்பேன், நான் மேலே கேட்டால் நீங்கள் மேலே, அதனால விலை மதிப்பற்றதுன்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமா.
ஒரு குறிப்பாக ஒரு எஸ்டிமேட் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய மதிப்பு இங்கே இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருக்கிறது, அப்புறம் அந்த வைரம், அதை மட்டும் கோஹினூர் வைரம், இது மட்டுமே 45 trillion dollar மதிப்பு அப்படிங்கிறாங்க. மிக வியப்பான செய்தி இது எல்லாருக்குமே. 45 trillion dollar. நம்மளுடைய ஜிடிபி இப்போ வந்து 4 trillion dollar இருக்குது. 4 ட்ரில்லியன் தான் நம்மளுடைய ஜிடிபி, 45 trillion dollar. அப்போனா அந்த காலத்தில் எவ்வளவு வளமையான செழிப்பான காலமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுருப்பாங்க.
செல்வ
சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னாங்க தான் இந்த மாதிரி இது பக்கம் போக மாட்டாங்க, கலை பொருட்கள் பக்கம் போக மாட்டாங்க. ஆனால் செழிப்பாக இருக்கிறவங்க வந்து கலையை தான் விரும்புவாங்க. அந்த மாதிரி நம்ம நினச்சி பார்க்கும்போது நமக்கு அப்படிப்பட்ட ஒரு செழிப்பான நாட்டில் நம்ம இருந்திருக்கோமா நம்ம முன்னோர்கள்லாம், அதை பற்றி பெருமைப்படணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். 45 trillion டாலருங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் வழி வரும். ஏன்னா கண்டிப்பாக, ஏன்னா இது வந்து யூஎன் சார்ட்டரில் வந்தாச்சு. இப்போ யூஎன் சார்ட்டர் படி நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். எந்த கண்ட்ரி ஆரிஜினும் அங்கே கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்கிறாங்க அவங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் இப்போ கடைசியில் நான் தான் சொல்கிறது, நீங்கள் கொள்ளையடித்து கொண்டு போனதாக இருந்தால் அது உங்களுடைய சொத்து கிடையாது, அதுக்கு உங்கள் உரிமை எதுவும் கிடையாது அப்படின்றது தான் அது. நீங்கள் வந்து அதை தான் பாருங்களேன், ஒரு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, the stolen article by a thief is not owned by him அப்படின்னு. அது மாதிரி அதை தவிர என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து அந்த கொள்ளை a thief to show you your article is charging money அப்படிங்கிறாங்க. மியூசியத்தில் வச்சு நம்ம பார்க்கறதுக்கே பணம் வாங்குறாங்க. ஏன் அந்த பொருட்கள்லாம் இந்தியாவில் வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க பார்க்க மாட்டாங்களா? இந்தியாவுக்கு டூரிஸ்டே வரது இல்லையா வெஸ்டர்ன் கண்ட்ரியில்? இல்லை ஆஃப்ரிக்காவுக்கு தான் போகிறது இல்லையா? இதெல்லாம் வந்து திருப்பி நான் சொல்கிறேன், தட்டுகள் ஒரு 10-12 காரணங்களை சொல்லி எங்களால் இப்போ கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து பாதுகாப்பாக இருப்புன்னு சொன்னாங்கல்ல. இதில் பாருங்க இன்னொரு வேதனையான இது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 3500 கலைப்பொருட்கள் வந்து அந்த இதுலேருந்தே திருடு போயிருக்கு, பிரிட்டிஷ் மியூசியத்தில் திருடு போயிருக்கு. சரி, அதை போய் ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிங்களா? போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? ஏதாவது ஏஜென்சியை வச்சு கண்டுபிடிச்சிங்களா?
அங்கிருந்து
பிரிட்டிஷ்லேயே அவங்களுக்கே வந்து இந்த MI6 எல்லாம் நிறைய இருக்குது அவங்களோட தெரியும், மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டெலிஜென்ஸ் அவங்க இருக்குது. அவங்கள போய் கண்டுபிடிச்சிங்களான்னு கேட்டால் அதுக்கு பதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க அவங்க? கண்டுபிடிச்சோம், ஏதோ 1-2 கிடைச்சது, பலதெல்லாம் உருக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க, எங்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியலன்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எங்கே கொடுக்கலாம், ஆனால் இது வந்து எந்த பொருள் எந்த கண்ட்ரிலேருந்து நாங்கள் கொண்டு வந்தோன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் நிறைய ரீசன் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன செய்ய முடியும்? இதைத்தான் வந்து மோடி வந்து எங்களுடைய பண்பாடோ கலாச்சாரத்தை தவிர்த்து எங்களுடைய நாகரிகத்தை நாங்கள் திருப்பி கேட்குறோம், அதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
இதுக்கு அடுத்து இன்னும் சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்குது. பார்ட் 2 இதோடு நாங்கள் முடிச்சுக்கிறோம். பார்ட் 3 கண்டினியூ பண்ணலாம்.